ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கலெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க பொங்கல். வந்து எங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து சூப்பராக நாங்களும் என்ஜாய் பண்ணோங்க. அதில் ஒரு டிஷ்ஷை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பொங்கல்னாலே என்ன, நல்லா வித விதமாக சமைச்சு சாப்பிட போகிறோங்க. கறி நாளெல்லாம் வரும்ல, அதுக்கு பிரியாணி சமைச்சோங்க. 3 கிலோ அளவுக்கு கறி எடுத்து 3 கிலோ அரிசி போட்டு சூப்பராக சிக்கன் பிரியாணி, ஈரல் ஃப்ரை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல் அப்படின்னு சொல்லி நிறைய வகையான டிஷ்ஷெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம். அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி. இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா அகலமான பெரிய பர்த்தன் வச்சுக்கலாங்க. பர்த்தன் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ், பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பிரியாணி இலை, நட்சத்திர பட்டை, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறமா ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு கிலோ அளவுக்கு வெங்காயங்க. நல்லா வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாகவே வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. அந்த வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினா தான் பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிரியாணிக்கே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினா தான் வந்து மணமாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு அப்படின்னாலே நம்ம டக்கு டக்குன்னு பிரியாணி வந்து சமைச்சு முடிச்சிடலாங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கணுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதக்கிக்கலாம். நான் செய்கிறது மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ காரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே நம்ம வெறும் மிளகாய்த்தூள் கடையில் விற்பாங்களோ அதுதாங்க வாங்கியிருக்கோம். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலையும் நம்ம சேர்த்து வதக்கும் போது கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பிரியாணி மசாலாலே பார்த்திங்கன்னா நல்லா வந்து காரம் இருக்குங்க, அதனால காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்கல்ல. அதனால் காரம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 10 ரூபாய் பேக்கெட் அளவுக்கு ஒரு பேக்கெட் தயிர் சேர்த்துக்கலாங்க. நம்ம லெமன் போட போகிறோம், தக்காளி போட போகிறோம். புளிப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் நல்லா வந்து கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளியாகவே கட் பண்ணியாச்சு. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா என்னென்ன பொருள் போட போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. தக்காளி வதங்கும் போதே புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி அலசி வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது வதங்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க, கொஞ்சம் நேரத்துலேயே வந்து வதங்கிடும்.
அதுக்கப்புறமா வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சின்ன டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு வேணும்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாமுங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதிகமாகிட்டாலையும் சாப்பிட முடியாது, கம்மியாக இருந்தாலையும் சப்புனான மாதிரி ஆகிடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம லெமன் சேர்த்துக்கணும். லெமன் வந்து நல்லா ஒரு பெரிய லெமனை வந்து அதில் இருக்கிற சீடெல்லாம் இல்லாமல் புழிஞ்சி இது போல் சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அந்த விதையெல்லாம் சேர்த்துட்டோன்னா சாப்பிடும்போது கசப்பாக வந்து அந்த அளவுக்கு வந்து குட்டீஸும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அப்படியே வந்து எடுத்துருவாங்க. அதனால் நம்ம போடும்போதே அந்த விதையெல்லாம் இல்லாமல் போட்டுக்கிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கறி சேர்த்துக்கலாங்க. கறி வந்து நல்லா 3 கிலோ அளவுக்கு கறி வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான கோழியை நம்ம கண்ணு முன்னாடியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து இந்த சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்காக மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து சேர்த்துடலாங்க. அதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கறி வந்து நல்லா வதங்கணுங்க. கறி வெட்டும் போதே பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா பிரியாணிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நம்மளுக்கு பிடிச்ச சைஸில் வந்து கட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஒரு ஒரு லெக் பீஸும் கறியுமே பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய கறியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது போல் பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சு அப்படின்னா ஆளுக்கு ஒன்று, அப்படி ஆளுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வச்சு கொடுக்க வந்து நான் ஈஸியாக இருக்குங்க குட்டீஸ்க்கெல்லாம். அதனால் நம்ம வந்து எப்பயுமே கொஞ்சம் பெரிய பீஸாகவே வந்து வாங்குறது வந்து வழக்கம். அதனால் வந்து பெரிய பீஸாகவே வந்து கட் பண்ணி வாங்கியாச்சு. இப்போ இந்த கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனோடு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கணுங்க. வதக்கி அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் கறி கொஞ்சம் நல்லா வந்து வேகணும். பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக லேட் ஆகுங்க. நம்ம அரிசி போட்டுட்டு தண்ணி போட்டுட்டு டம் போட்டெல்லாம் நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடும். ரொம்ப வெந்துச்சுனாலையும் வந்து நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வந்து வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பக்குவமாக பார்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து கறி போட்டாச்சா, இது வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் போல் ஆகுங்க. வதங்கி வரட்டும் பொறுமையாக, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கறி நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இந்த கிண்ணத்தால் தான் அளப்பேன். 3 கிண்ணம் அளவுக்கு அரிசி, 6 கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1 கிலோ வருங்க இந்த கிண்ணத்தில் வந்து நம்ம அளந்தோன்னா அரிசி. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்துருக்குறோம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டாலையும் வந்து அரிசி குழஞ்சிடுங்க. நம்ம கம்மியாக சேர்த்தாலையும் கொஞ்சம் வித விதையாகிடும். குட்டி சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் வெந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வேகாமல் போயிடுச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாகவே வந்து தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலசலன்னு கொதித்து வரணுங்க. கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
அரிசி பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம்ல, தக்காளி வெங்காயமெல்லாம் கட் பண்ணும்போது ஊற வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வந்து நல்லா சலசலன்னு கொதிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்துட்டு ரொம்பலாம் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. போட்டுட்டு ஒரு டைம் வந்து நல்லா வந்து ஒன்று சேர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மட்டன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. பிரியாணிக்கு மட்டன் ஃப்ரை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவல் இருக்கும் இல்லையா? அதனால பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து சிக்கன் பிரியாணி, இன்னொரு பக்கம் வந்து மட்டன் ஃப்ரை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சைட் பை சைடாக செஞ்சால் தான் வந்து குட்டீஸ்க்கு டைமுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு போட்டு கொடுக்க முடியும். அதனால வந்து கரெக்டாக நம்ம செஞ்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுப்புலேயும் ரெண்டு சமையல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. உள்ளேயும் வந்து சமையல் வந்து சமைச்சிட்டு தான் இருந்தேன். வெளியும் சமையல் அப்படி இப்படி ஒரு ஒரு சமையல் வந்து ஆளுங்க இருக்காங்க அப்படின்றதுனால ஆளுக்கு ஒரு சமையலாக சமைச்சிட்டோன்னா நல்லா ஃபேமிலியாக வந்து உக்காந்து சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணி நல்லா ஒன்று சேர்ந்து வந்தாச்சா. ஒன்று சேர்ந்து வந்ததும் ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சிக்கன் தம் பிரியாணி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் உப்புமா தாங்க சாப்பிட முடியும். அதனால லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணால் போதுங்க. அரிசியெல்லாம் சமன்படுத்திட்டு அடுத்து என்ன டம் போட்டு வச்சிட வேண்டியதாங்க. டம் போடுறதுக்கு முன்னாடி அரிசியெல்லாம் இது போல் சமன்படுத்திட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நெய் போட்டுக்கணும். நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. எனக்கு அந்த அளவுக்கு நெய்யெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக நம்ம இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் டிஸ்டர்பே பண்ண வேணாங்க. அப்படியே டம் ஆகட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா சூப்பரான சுட சுட சிக்கன் பிரியாணி வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிடும். அப்படியே நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கம கமன்னு சிக்கன் பிரியாணி ரெடி. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியதுதான். வாங்க சாப்பிட்லாம்.